தலைமன்னார் கவையன் குடியிருப்பு பகுதியில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணியில் கனிய மணல் அகழ்வு, மக்கள் எதிர்ப்பு. தலைமன்னார் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கவையன் குடியிருப்பு பகுதியில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணியில் கனிய மண் அகழ்வு இடம்பெற இருந்த நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை காலை ஒன்று கூடிய அப்பகுதி மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். தலைமன்னார் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கவையன் குடியிருப்பு பகுதியில் சுமார் நூற்று அறுபது ஏக்கர் பனை மரங்களை கொண்ட குறித்த காணி சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டு குறித்த காணி அடைக்கப்பட்டுள்ளது. குறித்த காணி இந்திய தனியார் கம்பெனி ஒன்றிற்கு கனிய மண் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்த அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த காணியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் அழிக்கப்பட்டு கனிய மண் அகழ்வு இடம்பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு பாதிக்கப்பட்ட மக்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த காணிக்குள் இன்றைய தினம் சனிக்கிழமை காலை வருகை தந்த சிலர் கனிய மண் அகழ்வில் ஈடுபட நடவடிக்கை எடுத்த நிலையில் அப்பகுதி மக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பை தெரிவித்தனர். குறித்த காணியில் என்ன திட்டம் முன்னெடுக்கப் போகிறார்கள் என்ற விடயம் தமக்கு தெரியாது என்று வெளிப்படையாக எமக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அப்பகுதிக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மக்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணி பகுதிக்கு சென்று அங்கு பொறுப்பாக இருந்தவருடன் கலந்துரையாடியதுடன் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றமையினால் இவ்விடயத்தில் எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்க வேண்டாம் என்றும் மக்களுக்கு பிரிது ஒரு தினத்தில் இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடி முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
காணி விலைக்கெடுத்து அதுல என்ன செய்யப்படும் தெரியாது. இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னடா, இந்த காணி எடுத்த காணியில நான் காணி எங்கட உங்கட நான் அந்த பிரச்சனை நான் வரையில, நான் பொதுவான ஒரு மனுஷன். இந்த காணிகளை என்ன திட்டம் செய்ய போறீங்கன்னா எங்களுக்கு எழுத்து மூலம் தரணும். ஆனா இதுல எங்கட சனத்துக்கு பாதிப்பு வரை மண்ணகழ்வோ காத்தாடியோ அது வரது கடைசி வரையும் விட மாட்டோம். இதான் இந்த பிரச்சனையால எங்கட மக்கள் இங்க செத்தாலும் சாவாங்க ஒழிய அந்த திட்டத்துக்கு கடைசி வரையும் அனுமதி கொடுக்க மாட்டோம். எனக்கு தேவை இப்ப எங்கட பிரதிநிதியா இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஜிஎம்ஆர், அரசாங்க சார்பானாக்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு தீர்வு திட்டத்தை எடுத்தணும், எழுத்து மூலம் தரணும் எங்களுக்கு. இதுக்கு இந்த திட்டம் தான் இதுக்குள்ள செய்வோம்.
இருக்கிறதுல நாங்க இதை இதை எதிர்த்து போராடக்கிற வரையில எங்களுக்கு சமீபமா கேள்விப்பட்ட என்னன்னா, இதுல மண்ணகழ்வு செய்ய போறாங்க. அந்த மண்ணகழ்வால வரப்போற பாதிப்பை எதிர்த்து தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். ஏன்னு கேட்டோம்னா, அந்த மண்ணகழ்வு செய்யறதால எங்களோட நிலத்தடி தண்ணீர் உப்பா மாறும். ரெண்டாவது இதுல இருக்கிற இந்த மணல் முழுக்க இழுத்து பள்ளக்கைக்கு போயிட்டுன்னு சொல்லிச்சுன்னா ஏற்கனவே வெள்ளத்தால பாதிக்கப்படுற கிராமம் தான் எங்கட கிராமம். அடுத்தது இதுல இருந்து அவங்க எடுக்க போற அந்த ரசாயனத்தால பாதிக்கப்பட போறது கேன்சர் வருத்தம் அது வந்து பாதிக்கப்படும் சொல்லி எங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதன் நிமித்தமாக நாங்க இந்த போராட்டத்துக்கு இதுல வந்தோம். ஆனா இங்க நடந்து முடிஞ்ச விஷயம் என்னன்னா, ஏதோ நாங்க காணிக்கு சண்டைக்கு வந்த மாதிரியும் நாங்க காணி பிடிக்க வந்த மாதிரி இருக்கு. இதுல நான் குறிப்பா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கத்த பகுதி மக்களோட காணியும் இதுக்குள்ள தேவையற்ற விதமா உள்வாங்கப்பட்டு போயிருக்கு. அதுக்கும் சட்டத்துல இவங்க போய் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டிருக்கும் ஒரு வழக்குக்கு போயிட்டு வந்து இவங்க திரும்பியும் காணியை அடைக்கிறாங்க. வழக்குக்கு என்ன முடிவுன்னு சொல்லி தெரியாத விதத்துல அடைக்கிறதால மீதி மக்கள் பிரச்சனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.